10 பேர் தான் உட்காந்துருப்பாங்க ஒவ்வொரு ஊர்ல. 10 பேருமே என்ன சாரி வந்துடுவாங்க. சொன்ன உடனே எங்களுக்கு இன்னைக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. எவ்வளவு நேரம் அழைக்கிறது, கும்போடு கும்பல் இருந்து. ஆமா ஆமா, தாயை நினைக்கணும்ல. எப்பதையுமே தாயை நினைச்சாலே அந்த ஆத்தா ஆய் மகமாய் என்னைக்குமே கைவிட மாட்டா. தாயே, எங்களை அழைத்த காரணம் என்னவென்று சொல்லுங்கள் தாயே.
மகனே பெரிய கருப்பு, மகனே சின்ன கருப்பு, கூத்தாச்சிப்பள்ள கோபுர கத்தாளத்தில் வாழக்கூடிய சங்கமுள் பாய்ந்த இடத்தில் கல் சிலையாக அமர்ந்து மகன் பெரிய கற்பையும் மகன் சின்ன கற்பையும் அழைத்தவன் நான் தான்.
தாயே, தாயே,
இந்த பூலோகத்தில் 7 பிறப்பாக பிறந்து 7 எல்லைக்கோட்டில் அமர்ந்து இந்த 7 சக்தியும் ஒரே சக்தியாக்கி மகமாய் என்று பெயர் கொடுக்க வேண்டும்.
தாயே, 7 ரூபங்களையும் ஒரே ரூபமா மாற்றிவிட்டோம் தாயே.
மகனே, உண்மைதான்.
ஆனாலும் தாய் கோபத்தோடு இருக்கின்றீர்களே, என்ன காரணம் என்று தெரியவில்லையே தாயே.
சொல்லுகிற கேளப்பா. கூத்தாச்சி பள்ளம் கோபுர கத்தாளத்தில் வாழக்கூடிய அந்த மகிஷாரக்கனை அழிப்பதற்காக இந்த பூலோகத்தில் அவதாரம் எடுத்திருக்கிறேன்.
சொல்லுங்கள் தாயே. தாயே, அப்படி என்றால் அன்னவரை இழுத்து வந்து தாங்களுடைய வாதத்தில் போடுகிறோம் தாயே.
மகனே, அப்படியாகட்டும், சென்று வாரும்.
அப்படி ஆகட்டும் தாயே, சென்று வருகிறோம்.
தக தக தக.
நாட்டாமல எல்லையில நடமாடும் அரக்கன்,
நான் தமிழ் எல்லையிலே நடமாட மரக
கூத்தாச்சி பள்ளத்தில குடிகொண்ட அரக்கன்.
கூத்தாட்டி வெள்ளத்திலே குடிவந்த அழக
தக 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 தா.
தக தைட தக தைட தக தைட தா.
ஏய் டேய் டேய், நான் யார் தெரியுமா? டேய், நான் தான் மகிஷாசுர அரக்கன்.
ஏய், வயசா ஒரு கிறுக்கனா?
ஏய்
இல்ல கிறுக்கனா?
கிறுக்கன் மகிஷாசுர அரக்கன்,
நீதான் அரக்கனா நீ?
ஆதி சிவனத்தில் சாகாத வரம் பெற்றவன், ஆதி சிவனாகப்பட்டவன் இந்த பூலகத்தில் வந்து அடே மாயடா
சரி. ஹலோ ஹலோ ஹலோ, லாரியில் அடிபட்ட மாதிரி இருக்கிற,
லாரில
அடிபட்ட மாதிரி. ஏன் மைக்க பாடுற?
நான் தான் ஆதி சிவனத்தை சாகாத வரமற்றவன்.
ஏன்டா வாங்குற?
எதற்காக பெற்றேன் தெரியுமா?
ஏன்?
எனது அரக்கிற குலங்களை அழித்து விட்டார்கள். சொல்லி 30 மக்கள் தேவ 44 சிவர்கள் ஒருவார் மொழி ஒன்று கூடி அரக்கிற குலத்தை அழித்து விட்டார்கள். ஆகையால் சாகாத வரத்தை பெற்றேன். எப்படி பெற்றேன் தெரியுமா?
எப்படி?
டேய், மாறிடா பிறப்பு இறப்பு நிச்சயம். ஆகையால் உனக்கு எப்படி வரத்தை கொடுக்கும் கேட்டால் தந்தை ஆசீர்வாதப்பட்டவன்.
எப்படி
எனக்கு தந்திர சூட்சுமா எப்படிப்பட்ட வரத்தை வேண்டும் தெரியுமா?
எப்படி?
வயது முந்த ஆணுக்கும் வயது முந்த பெண்ணுக்கும் ஒரே கருவில் ஒரே வருஷத்தில் 7 பெண் மக்களை பிறக்க வேண்டும். 7 எல்லைக்கோட்டில் அமர வேண்டும். 7 சக்தி ஒரே சக்தியா உருமாறி மகமாய் நான் வரத்தை கொடுத்த மட்டும் நீ அடிக்க முடியும்.
சரி, அப்படியா? சரி, எப்படியா வருது?
ஒரு குழந்தை பிறக்கலாம், 7 குழந்தை வயதான மூட்டாயிரத்துக்கு பிறக்குமா?
2 குழந்தை பிறக்கலாம். எப்படிங்க ஒரு 65 வயசு?
நானே கடவுள், நானே தெய்வம் வாழ்ந்து இருக்கின்றேன். டேய் வாடா சீடா மூடா, டேய்
ஏன் உனக்கு ஒரு சீடன் இருக்கானா? எங்க கூப்பிட அவனை பாப்போம்.
வாடா குஞ்சுமணி சிச்சியா,
டே குஞ்சுமணி, டே குஞ்சுமணி,
குஞ்சுமணி, டே குஞ்சு,
வாடா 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 வா.
வாடா டேய்.
டே குஞ்சு,
ஆயா ஆயா, 2 பேத்து முகரையும் பாரு.
அட குஞ்சு,
ஏன் ஜாமா, ஏன்
குஞ்சு,
ஏன் டேய்
ஜாமா,
யோ யோ ஓ ஜாமாங்கிறேன்.
யாரா ஜாமா?
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏண்டா நீ பொழப்ப?
டேய் எஜமான்றா.
ஏன்டா நீ பொழப்பியா?
ஏன்டா வாழ் வாழ் கத்துறீங்க? யாரு என்ன சொல்லி புரிய மாட்டேங்குது எனக்கு. நான் எங்க பொழக்கிறது?
டேய் நான் யாரா?
பொழக்க முடியாது. நீ யாரா அப்படின்னு கேக்குறீங்க, சொல்லுங்க.
யாரா நான் யார் தெரியுமா?
நீ யாருன்னு எனக்கு என்ன தெரியும்?
நான் தான்டா உன் எஜமா.
எங்க ஏஜமா, எங்க ஏஜமா மாசிறு புடுங்கி அப்படி வேற ஆளு.
ஏப்பா தம்பி? ஐயோ, ஏய் அங்கிட்டு போ. ஏன்டா தம்பி பெருங்காயமா?
வெங்காயம்.
டேய் சீடா கேட்கிறீங்களா?
ஆமா,
எஜமா என்ன கேட்க டக்குன்னு கேட்டுங்க.
டேய் ஒரு படிச்சது என்ன?
ஓராள் படிச்சு மண்ணு.
எதுக்கு பயன்பட?
மண் என்றால் பெண், பெண் என்றால் பூமாதேவி, பூமாதேவி என்றால் சிவபெருமான தங்கை, பெண் என்றால் உங்களுக்கு பிடிக்குமில்ல?
எங்கடா பொம்பளை?
டேய் இரண்டு படிச்சது என்ன?
என்ன பண்றது? புல் பூண்டுகள்,
எதுக்கு பயன்பட?
புல் பூண்டுகள், பூண்டு
டேய் எதுக்கு பயன்பட?
எதுக்கு பயன்படும்? காய வச்சு ஒண்ணு எதுக்கு தான் பயன்படும்.
ஐயோ ஐயோ பாவமே.
ஏண்டா சீடா?
ஐயா அரக்கா, அவன் முதுகுல அடிங்க 1001 ரூபா தர்றேன். அவன் முதுகுல மட்டும் அடிச்சீங்கன்னாக்கா 1001 ரூபா. இந்த வாயில கொடுக்குறாரா?
டேய் சாண புடிச்சிட்டு இருக்கேன் குண்டிய.
டேய் சீடா, எனக்கு இப்ப பெண்ணா சந்திருச்சு இல்ல, பொம்பளை கூட்டி போடா.
எஜமா ஆமா இருக்காள.
டேய் போடா.
எஜமா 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 புள்ள பாரு, காலேஜ் புள்ளைய கூட்டு வந்திருக்கேன்.
எது
ஆமா, ஒரு நெளிப்பாயா 5-6 ரூபாய்க்கு மணி. எஜமா எப்படி புள்ள?
பிள்ளை சூப்பர்ரா.
எனக்கு ஒரு ஆசை எஜமா, இருறா, எனக்கு ஒரு ஆசை.
டேய் என்ன பண்ண போற?
இத்தனை நாளா உங்களுக்கு நான் பிள்ளைய கூட்டி விட்டுல, இந்த பிள்ளை நீங்க எனக்கு கூட்டி விடுறீங்களா? எனக்கு கூட்டி விடுறீங்களா?
என்னைய பார்த்தா கூட்டு வர மாதிரி தெரியும் உனக்கு.
ஐயோ, சம்பளத்தை கூட்டி கொடுக்குறீங்களான்னு கேட்டேன்.
ஏன்டா குஞ்சுமணி காலைல காலைல அப்படி அடி வாங்குறியே?
ஆமா, யாரையாவது புடிச்சுக்கிட்டு யோசனை கேட்க போறேன்.
காலைல சோத்துக்கு என்ன விடுவ?
டேய் பிள்ளைய கூட ஆட சொல்ற, அப்பதான் கூட்டி போவேன் பள்ளத்துக்கு.
அப்படியா? யாரு?
டேய் 5000 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மடி.
5-6 ரூபாய்க்கு மணி மாலை வங்காளத்துக்கு பொருத்த மாதிரி.
மதுரையில் வெள்ளையம்மா உன் தினமிதனுக்கு வழி பாவனா உன்னை சிறையெடுப்ப நன்றாக இருக்கட்டுமே. ஏ அத்தை ஏ சத்தை ஏ முத்தை நீ உத்தமா உத்தோடு உத்து தரவே.
என்னடி ராகமா பல்லா.
சீடா. ஏய் யாரா நீங்க?
அப்பா.
ஏண்டா யாரா நீ?
ஏய் வந்தது மூலமா என்ன சவுடலா யாருன்னு கேக்குற?
வந்ததும் இல்லாம
போட ஒழுங்கா போய் இந்த மரம் மட்டும் கழிச்சு விட்டு போட. அருவா வச்சிருக்க ஐயா நீ தொடாதன்ட்டு இல்ல
ஏண்டா இங்க உனக்கு என்ன வேலை?
பல்லு விளக்கணையா போய காலையில முடிஞ்சு போச்சு. ஆமா சரி, ரெண்டு பேரும் வந்திருக்கீல்ல?
ஏண்டா
வந்திருக்கீல்ல? போய் ஒழுங்கா வேலையை பாருங்க போடா.
வந்திருக்கான். என்ன வேலை?
யோ உர வெட்டுற பையன் இல்லைங்களா?
ஏய்
கூட்டு வந்துடுறேன்டா.
ஏண்டா எங்களை பார்த்தா விறகு வெட்டுற மாதிரி தெரியுதா அவனுக்கு? ஏய்
எங்க எஜமான கூட்டு வந்து விட்டு அடி நொறுக்கி போடுவாங்க.
எஜமா என்ன பெரிய கடவுளா?
எஜமா
ஏய் வர சொல்றா பாப்பான்.
எஜமான கூட்டு வந்து விடுறது சரி, நீ என்ன வேலை பாக்குற?
என்னடா வேலை செய்யற?
நான் பொம்பளையில கூட்டி விடுறேன். பொம்பளையில கூட்டி
செய்யலாமா?
பொம்பளையில
அந்த வேலை செய்வியா?
கரெக்டா அடிங்கடா, கீழே இறங்க.
உன்னைய பத்தின பொம்பளை தானடா?
ஆமாடா
உன் கூட அக்கா தங்கச்சி இருக்கா?
இருக்கு எம்பளா.
அது பொம்பளை தானே? கூட்டி விடுவியா?
ஐயோ கீழே இறக்கிட்டானே.
கூட்டி விடுவியாடா?
டேய் இவா இப்ப என்ன செய்யணும்?
டேய், என்ன செய்யணுமா? இனிமேல் அந்த வேலையை செய்ய மாட்டேன்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேளு.
இப்ப சொல்றேன் பாருங்க. அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இனிமேல் எந்த பெண்ணை கண்டாலும் தாயை நக்கிறதும் தங்கையை நக்கிறதும்
அதோட நல்ல வேலையை பாக்குறான் பாக்கியா.
நக்கிறதும்.
தப்பா பேசாதடா, நாக்கை வெட்டி விடுவேன்.
நான் என்ன சொல்றேன் தெரியுமா? தங்கை என கருதுவோம்,
ஐயோ, அப்படி சொல்லு, அப்படி சொல்லு.
தாயென கருதுவோம்,
கருதா
ஊமா என்னடா கரு, என்னடா கருது, என்ன
கருதுவோம்,
கருதா கருத ஊம்
கருதுவோம்?
கருதுவோம்.
கருதா ஓம்.
ஓம். அதனால் எல்லா பேரும் தயவு செஞ்சு மண்ணை தின்னுங்க, மன்னிச்சுக்குங்க.
சரி,
பொறிகடலே ஐயோ போட்டு
போரி கடலையா?
உன்னை நாடகத்துக்கு ஓட்டுறதுக்கு எல்லாத்தையும் மண்ணு திங்க சொல்றியாடா? மண்ணு திங்க மாவெல்லாம்.
அந்த பிள்ளை ரெண்டு போடு போடுங்களா சாமி. பெரியார்களே, தாய்மார்களே, எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. இவங்க கூட வந்தது நான் பெரிய செஞ்ச தப்பு.
ஏண்டி மாப்பிள்ள அட்வான்ஸ் வாங்குற?
நல்லா
யாரா அவங்க?
டேய், யாரா அவன்?
டேய்
அவர்தான் எஜமா.
எஜமானா?
அம்மா
இவனுக்கு தான் பொம்பளை கூட்டி கொடுத்தியா?
இவனை ரெண்டு போடு போடுங்க.
இவனுக்கு தான் கூட்டி கொடுத்தியா? அவன இங்க வர சொல்றா.
மெதுவா மீறா பிள்ளையோட உடஞ்சு போய் போகுது.
தம்பி, அவன் எனக்கு சின்ன பையன் தான், தூக்கி எறிஞ்சிருவேன். அவன இங்க வர சொல்றா, போடா.
எஜமா,
டேய், நான் யாரா உனக்கு?
அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க? நீங்க சின்ன பயலா தூக்கி எரிஞ்சிருவேன் அவனை, இங்க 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 வர சொல்லு.
டேய், நான் ஆதி சிவனை ஓட விட்டேன், அவங்க ரெண்டு பொடிப்பல இங்க சொல்றான், இங்க இங்க சொல்றான்.
எங்க எஜமா ஆதிசிவனுக்கே ஓத விட்டாரா?
ஏய், ஓட விட்டாரு.
ஓட விட்டாரா? அதனால நீங்க இங்க வாங்க.
டேய், நாங்க யார் தெரியுமா? நாட்டு மக்கள் அனைவரையும் காவல் காத்து கொண்டு வருகிறோம். அதனால அவன இங்க வர சொல்றா.
காலைல நீ தெண்டங்கட்டு உறுதிடா.
டேய், அவங்க ரெண்டு பேர்த்தையும் இங்க இங்க சொல்றான்.
இருடா சொல்றா.
சொல்றா கேப்பா.
யாரு
நான் யாரா?
நான் யாரு?
அதான் யாரு
டேய், நான் யாருடா?
சொன்னாதாடா தெரியும்.
பெரிய கருப்பசாமி.
அட பெரிய பருப்பு வேண்டிய
ஏய், எது?
இதுக்கு மேல சரி வராது.
ஏண்டா இந்த உலகத்தையே கட்டி காக்கக்கூடியவன் நானு. ஊர் எல்லையில் அமர்ந்து கொண்டு அத்தனை மக்களும் காக்கக்கூடியவன் நானு.
எங்க இருந்து நீங்க வரீங்க?
யார் நானு? அழகர் மலை.
அப்படின்னு அவரு.
ஏண்டா
ஐயா நீ எங்க இருந்து வர?
நான் தான் கொல்லிமலையில இருந்து வரேன்.
ஏண்டா செட்டு சாமா விக்கிறேன் தானே?
ஆராய்ஞ்ச
அப்புறம் கொல்லி மருந்து, சீரகம், சோம்பு, பூண்டு, மிளகு மிளகு.
உண்டு
ஐயா உண்மையில வலிக்குதா? எவனோ ஒருத்தன் சொன்னான் என் குண்டியை கிழிக்காங்களா? போதும்.
டேய், உன் மன்னனை வர சொல்ற, நீ ஓடுறா.
உயிர் மேல பயம் இருந்தா உனக்கு ஒரு நல்ல யோசனை. உனக்கு உயிர் மேல பயம் இருந்தா தப்பிச்சு ஓடி போயிரு.
அப்படியா?
உயிர் பிச்சை போடுறோம்.
இங்க வா. வீடு கட்ட போறேன். 6 அடிதான் இருக்கு.
சரி,
ரெண்டு பேரும் எழுத்தாப்புல நிக்கிறீங்க, குருட்டு போயிடல. அடிச்சுட்டு சாப்பிடா, உயிரோட போய் வண்டியில ஏறு. இல்லாதனா காலைல போகும்போது அந்த கருப்பாயில் கம்மாயில தூக்கி போட்டு போயிரு.
டேய், யாரா நீங்க?
ஏய், ஏண்டா வரத்தை வெற்றி விட்டோம் என்று ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றாயா? ஆண்களை கண்டால் அழித்துக் கொள்வதும் பெண்களை கண்டால் கற்பை சூறையாடுவதும் ஆலயங்கள் தோறும் அத்தனையும் இடித்துக் கொண்டு நான் தான் தெய்வம், நான் தான் கடவுள் என்று ஆணவத்திலே ஆடிக்கொண்டிருக்கிறாய்.
டேய், உங்களுக்கு
நீ என்ன வரம் கேட்டாய்? 60 வயது நிரம்பிய ஒரு ஆணுக்கும் 55 வயது நிரம்பிய ஒரு பெண்ணுக்கும் ஒரே பிரசவத்தில் ஒரே கருவில் 7 பெண்மக்களாக பிறக்க வேண்டும், பிறந்து 7 எல்லையில் அமர வேண்டும், அமர்ந்து மகமாயி என உருவம் எடுக்க வேண்டும் என்று கேட்டாய் அல்லவா? அது நிறைவேறிவிட்டது. உன் அழிவு காலம் நெருங்கி விட்டதுடா பயலே.
டேய், எனக்கு அழுவே கிடையாது முட்டாப்பள்ளியில.
டேய், வரம் கேட்டாய் அல்லவா? அந்த வரத்தினால் என் தாய் ஆதிபரா Sakthi இந்த பூ உலகிலே 7 பிறப்பாக பிறந்து ஒரே ரூபமாக மாறி உன்னை அழிப்பதற்காக மூவர் வந்திருக்கிறான் தெரியுமா?
வர சொல்றா உன் தாய, வர சொல்றா. வர சொல்றா, வர சொல்றா பாக்கலாம்.
அவ்வளவு தைரியமா உனக்கு? தாயே ஓடி வாருங்க தாயே.
வர.
ஆணவம் பிடித்தவனே.
டேய், என் சிசியம் பண்ண வேலையை நீங்க ரெண்டு பேரும் பண்றீங்கடா.
என்ன
அழகான பிள்ளைய கூட்டிட்டு விட்டுறீங்களா? செப்பு சிலை மாதிரி.
என்னுடைய தாய்டா, நெருங்கி பாருடா முடிந்தால்.
செப்பு சிலைய கொட்டி விட்டுறீங்களாடா.
தொட்டுப்பார்.
ரெண்டு பேரும் நல்ல வேலை பார்த்துருக்கீங்க. டேய், வர சொல்ற பாக்கலாம், உன் தாயை வர சொல்ற பாக்கலாம். வந்தா யுத்தம் செஞ்சு வர.
வாடா அடே அரக்கனே, உன்னை அழிப்பதற்காக இந்த பூலோகத்தில் அவதாரம் எடுத்தவன் என்னை பார்த்து அழிக்காயா?
எனக்கு சாகா வரப்பட்டவன் ஆறு சிவனை ஓட ஓட விரட்டினேன் நானு. எனக்கு அழிவே கிடையாது என்ற சிவனால் சாகா வரத்தை கொடுத்திருக்கின்றார்.
சாகாத வரத்தை கொடுத்து உன்னை அழிப்பதற்காக இந்த பூலோகத்தில் 7 பிறப்பாக பிறந்து 7 எல்லை கோட்டில் அமர்ந்து இந்த 7 Sakthi ஒரே சக்தியாக்கி உன்னை வதம் செய்வேன்.
அந்த சடப்பை அப்பவும் தெரியும். வரம் கொடுக்கும் போதே ஏதாவது சித்துள்ள பாப்பான் தான் தெரியும். என்னை வரத்தை கொடுத்து விட்டு சாகா வரத்தை கொடுத்து விட்டு ஏழூர் எல்லை கோட்டில் அமர்ந்து ஏழூர் Sakthi ஒரு Sakthi ஒரு மாதிரி மகமாய் அபரத்தை கொடுத்தால் உன்னை அழிக்க வேண்டும் என்று எனக்கு சாக வரத்தை கொடுத்து விட்டு ஆண்டவனை தந்திர சூழ்ச்சி மகன் அழிக்க விட்டான். வந்த வந்த விட்டு.
சமயபுரம் சமயபுரம் தாயே சாதித்தாய் கண்ணபுரம் கண்ணபுரம்
சமயபுரம் சமயபுரம் தாயே
தாயே. 7 பிறப்பாக பிறந்து அந்த அரக்கனை அழித்து விட்டீர்கள் தாயே. இந்த பூ உலகில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் அத்தனை ஊர்களிலும் மந்தையில் அமர்ந்து கொண்டு 108 பிறப்பாக பிறந்திருக்கின்றாய், 107 அவதாரங்களை கொண்டிருக்கின்றாய் தாயே. மக்கள் என்னென்ன கேட்கின்றார்களோ அத்தனையும் கொடுத்து மக்களை பாதுகாத்து வர வேண்டும் தாயே. அது மட்டுமல்ல தாயே, நானும் அண்ணன் தம்பியும் நானோ அழகர் மலை செல்ல வேண்டும், தம்பியோ கொல்லிமலை செல்ல வேண்டும். அது மட்டுமல்ல தாயே, இந்த பூ உலகில் இருக்கக்கூடியவர்கள் எங்களை வணங்கி வரும்பொழுது குழந்தை வரம் கேட்பவருக்கு குழந்தை வரம் கொடுக்க வேண்டும். 3 வரங்களை கொடுக்க வேண்டும் தாயே.
மகனே, என்ன வர வேண்டும் கேள் தருகிறேன்.
தாலி வரம் கேட்டு வந்தால் எந்த தாயாரே, தாலி வரம் கொடுக்க வேணும் தங்க தாயாரே.
தாயாரே நீ பணிவரம் கொடுக்க வேணும் தங்க தாயாரே.
தாலி வரம் கேட்டு வந்தால் இந்த தாயாரே, தாலி வரம் கொடுக்க வேணும் தங்க தாயாரே. தாயே, தாலி வரத்தை கொடுக்க வேண்டும் தாயே.
மகனே,
தாலி வரம் மட்டும் கொடுத்தால் பத்தாது தாயே, அன்னவர் கையிலே தவழ்வதற்கு ஒரு குழந்தை பாக்கியம் கொடுக்க வேண்டும் அல்லவா? இல்லை என்றால் ஊர் மக்கள் என்ன பேசுவார்கள்? குழந்தை இல்ல பாவி மாபாவி, பிள்ளை இல்ல வாய் வெறும்பாவி என்று பேசுவார்கள். அந்த பெண்ணை என்ன பேசுவார்கள்? முண்டச்சி என்றெல்லாம் பேசுவார்கள் அல்லவா? அந்த வார்த்தை வரக்கூடாது. நாம் மாங்கல்யம் எடுத்துக் கொடுக்கக்கூடிய அந்த வாழ்விலே அந்த குழந்தை, அந்த பெண்ணாகப்பட்டவளுக்கு குழந்தை பிறக்க வேண்டும் தாயே. குழந்தை வரம் கேட்டு வந்தால் எந்த தாயாரி, குழந்தை வரம் தந்திடனும் தங்க தாயாரி.
குழந்தை தங்க தாயாரே,
குழந்தை வரம் கேட்டு வந்தால் என்ன தாயாரி, குழந்தை வரம் தந்திடனும் தங்க தாயாரி. தாயே, குழந்தை வரத்தை மட்டும் கொடுத்தால் போதுமா தாயே?
மகனே, வேற என்ன வர வேண்டும்?
இந்த பூ உலகிலே புழு பூச்சிகள் விவசாயம் செழிக்க வேண்டும், மக்கள் எல்லாம் அன்ன ஆதாரம் அருந்த வேண்டும் என்றால் இந்த மழை பெய்ய வேண்டும் அல்லவா? சின்ன பூச்சிகள் அத்தனை நம் ஏழு அறிவு படித்திருக்கின்றோம், நம்மளே தண்ணி தேடி அலைந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கின்ற நேரத்திலே இந்த புழு பூச்சிகள் வாயில்லா ஜீவன்கள் எப்படி வாழும்? ஆகையால் மழை வரத்தை மாதம் ஒரு மும்மாரி மழையும் வருடம் ஒரு மும்மாரி மழையும் பெய்து இந்த பூலகத்தை செழிசெழிப்பாக வைக்க வேண்டும் தாயே. மழை வரம் கேட்டு வந்தால் எந்த தாயாரி உனக்கு மழை வரம் தந்திடணும் தங்க தாயாரி.
மலவரங்கள் வந்தா இந்த தாயாரே, நீ மாரியை பொறுத்து தங்க தாயாரே.
மழை வரம் கேட்டு வந்தால் எந்த தாயாரி மழை வரம் தந்திடணும் தங்க தாயாரி. தாயே,
மகனே, இந்த தாயாரை நினைத்தால் தாலி வரத்தை அள்ளி கொடுப்பவள். அது மட்டும் இல்லாமல் குழந்தை செல்வத்தை அள்ளி கொடுப்பவள்.
தாயே,
மழை வரம் கேட்க வரும் மக்கள் அனைவர்களுக்கும் மழை வரத்தை அள்ளி கொடுப்பவள். நாடு செழிக்கும், நல்ல மழை பெய்யும், பட்டி பெருகும், பால் பானை பொங்கும், பாலார் செல்வமாக வாழ்வார்கள் அப்பா.
அப்படியே ஆகட்டும் தாயே.
அப்படியே ஆகட்டும் மகனே. பெரிய கருப்பு, நீ அழகர் மலையில் குடியிருந்த அங்கு வரும் மக்கள் அனைவர்களுக்கும் எந்த குறையில்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
தாயே, அப்படியே ஆகட்டும் தாயே.
மகன் சின்ன கருப்பு இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டு அங்கு வரும் மக்கள் அனைவர்களுக்கும் எந்த குறையில்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். இந்த பூலகத்தில் முதல் பிறப்பாக நார்த்தாமலை பகுதியில் வாழக்கூடிய முத்து மாரியாக அவதாரம் எடுத்திருக்கேன்.
அப்படியே ஆகட்டும் தாயே.
எனக்கும் எந்த குறையில்லாமல் பார்த்துக் கொண்டு இந்த பூலக மக்கள் அனைவர்களுக்கும் எந்த குறையில்லாமல் பார்த்துக் கொள்கிறேன் அப்பா.
உங்களுக்கு காவல் தெய்வமாக இருந்து கொண்டிருக்கிறோம் தாயே.
அப்படியாகட்டும்,
இந்த பூ உலகிலே அத்தனை கோயில்களுமே உங்களுக்கு பக்க துணையாக பாதுகாவலனாக இந்த கருப்பசாமி இருவரும் இருப்போம் தாயே. அது மட்டுமல்ல, ஆபத்து என்று அழைத்து மக்களுக்கு ஆதரவு கொடுத்து பில்லி சூனியம் செய்வினை கோளாறு அரட்டு கோளாறு அத்தனையும் அடித்து விரட்டி கொண்டு பாதுகாவலனாக இருப்போம் தாயே.
அப்படியே ஆகட்டும் மகனே.
எங்களை வழி அனுப்ப வேண்டும் தாயே.
அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அது ஆசைய நானையை ஊட்டி வைத்தேன்.
அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
என் மனம் ஒருகிடவே பாடி வந்தேன்,
உன் மனம் உருகிடவே பாடி வந்தேன்,
நான் ஏழு மலையேறி ஓடி வந்தேன்.
உன் ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழ வெங்கடேசா,
திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, வெங்கடேசா.
எங்களுக்கு விடியும் வரை ஒளி ஒளி அமைத்துக் கொடுத்த அன்பு உள்ளம் நியூ AK audios அன்னார் அவர்களுக்கும் அதில் பணிபுரியக்கூடிய எனது உடன்பிறவா நண்பர்கள் அனைவருக்குமே எங்களது நாடக கலைக்குழுவின் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அது மட்டுமல்ல, இந்த நாடகத்தை சீரோடும் சிறப்போடும் கண்டுகளித்த அத்தனை நல்வுள்ளங்களுக்கும், வெளியூரில் இருந்து வந்த அத்தனை நல்வுள்ளங்களுக்கும் எங்களது நாடக கலைக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நாடு நல்ல மழை பெய்ய வேணும்.
அவர் பேர் என்னம்மா? ஏஜென்ட் நாடக அமைப்பாளர் பேர் எங்களுக்கு இந்த நாடகத்தை சிறப்பான முறையில் எங்களுக்கு கொடுத்த அன்பு உள்ளம் அண்டீஸ்வரர் அண்ணே,
ஆரிய தண்டீஸ்வரன்.
தண்டீஸ்வரர் அண்ணர் அவர்கள் கலைக்கூடம் சார்பாக அனைத்து மக்களுமே எந்த ஒரு நாடகமாக இருந்தாலும் சரி அன்னாரிடம் கொடுங்கள், சிறப்பான முறையில் நடிகர்களை கொண்டு நடித்து தருவார் என்று உங்களிடம் பிரியா விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி கடந்த வணக்கம். என்ன நாடு தெளிக்க ஐயா ஒரு பாட்டு படிக்க சொல்றாங்க. கையிலெல்லாம் மாணிக்க. ஊருக்காக கொடுத்தான். மண்குடிசை வாசல் என்றார் தென்றல் வர வெறுத்திடுமா?
அன்பொடி வாசலிருந்த
மண்குடிசை வாசல் என்றார் தென்றல் வர வெறுத்திடுமா? மாலை நிலா ஏழை என்றார் வெளிச்சம் வர மறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தான். இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார். இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்றார். படி நிறைய பணம் இருக்கும், மனம் நிறைய அருள் இருக்கும்.
எது வந்த போது பொது வேண்டு வைத்து வாழ்கின்ற பேரை வாழ்ந்திடுவு.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அதை யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தான்.